சம்மர் சீசனில் ஆல்மோஸ்ட் எல்லா மலையாளிஸ் வீட்லேயும் இந்த குழம்பு செஞ்சுருவாங்க. ஏன்னா இந்த டைமில் தான் பலாப்பழம் மாங்காய்லாம் கிடைக்கும். பலாக்கொட்டை யூஸ் பண்ணி இந்த குழம்பு செஞ்சுருக்கிறோம். இது கூட ஒரு மீனும் சேர்ப்பாங்க, நான் சேர்க்கலை. இறால் சேர்ப்பாங்க, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம். இது செய்கிறதுக்கு இருபது பலாக்கொட்டையை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துருக்குறோம். இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறோம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளும் மூணு பச்சை மிளகா கீரி சேர்த்துருக்குறோம். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை அஞ்சு நிமிஷம் வேக வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பலாக்கொட்டை பாதி வெந்துருச்சு. இது கூட இப்போ நான் ஒரு முருங்கைக்காயும் புளிப்பாக இருக்கிற மாங்காய், சின்ன மாங்காய் ஒன்று சேர்த்துருக்குறேன். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாங்காய் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது வீட்டில் கிடச்ச முருங்கைக்காங்கிறதுனால நான் இந்த டைமில் சேர்த்துருக்குறேன். கடையில் வாங்குறது சிலப்போ வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அது நீங்கள் பலாக்கொட்டை கூடயே சேர்த்து கூட வேக வச்சுக்கலாம். இப்போ காய் வேகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறோம். இப்போ இதை மூடி போட்டு திரும்பவும் வேக வச்சிடலாம். காய் வேகட்டும், நம்ம அரைப்பு ரெடி பண்ணிக்கலாம். நான் முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கிறேன். இது கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். உங்களுக்கு தண்ணியாக வேணால் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்தால் போதும். நாலஞ்சு சின்ன வெங்காயம், கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ காயெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. கலரும் மாறிடுச்சு, ஊற்றின தண்ணியும் வற்றிருச்சு. இந்த மாதிரி காயெல்லாம் வேக வச்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் அரைப்பை இது கூட சேர்க்க போகிறோம். இப்போது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்ச தேங்காவை இது கூட சேர்த்துடலாம். மிக்சி ஜார் கழுவுன தண்ணியும் கொஞ்சம் சேர்த்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் திரும்பவும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். உங்களோட திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இப்போது டேஸ்ட் பண்ணிவிட்டு தேவைப்பட்டதுன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்குறோம். இதை மூடி போட்டு திரும்பவும் கொஞ்சம் நேரம் வேக வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த திக்னஸ் கரெக்டாக இருக்கும். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி. இது கூட கருவேப்பிலை சேர்க்குறப்ப இதோட வாசனையும் டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இப்போது கருவேப்பிலை சேர்த்துடலாம். லாஸ்ட்டில் தேங்காய் எண்ணெய் மட்டும் ஊற்றி சிலர் யூஸ் பண்ணுவாங்க, சிலர் தாளிப்பாங்க. ஆக்சுவலாக இந்த குழம்புல மெயினாக இறால் சேர்ப்பாங்க. அப்படி சேர்க்குறப்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ குழம்பு ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. நம்ம தாளிச்சிடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குறோம். ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து. அவங்க பெரும்பாலும் கடுகு மட்டும்தான் சேர்ப்பாங்க. சின்ன வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்குறோம். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆனதும் ரெண்டு வத்தலும் கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற குழம்புல சேர்த்துட்டு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் திறந்து கிண்டுறப்ப வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நேரம் மூடி இருந்துட்டு அதுக்கப்புறம் திறந்து மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். மறக்காமல் இந்த குழம்ப ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சந்தோஷமாக இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.